2500 கோடி இந்த மாவட்டத்துக்கு செலவு பண்ண முடியாதவங்களால 2500 கோடி செலவு பண்ணா அவ்வளோ தண்ணி வீணா போற தண்ணி எல்லா ஏரியிலும் நிரப்புனா எப்படி இருக்குங்கய்யா? எப்படி இருக்கும்? இதுதான் வேணும், இதுதான் வேணும். ஆனா ஏதோ விளம்பரத்துக்கு முதல்ல 12 கோடி அறிவிச்சாங்க. எதுக்கு? அந்த பொன்னேரிய தூர்வாரத்துக்கு. 12 கோடியில தூர்வார முடியுமா? இப்ப பிரதமர் வராருன்னு அதுக்கு 19 கோடி அறிவிச்சாங்க. அறிவிப்பு தான், நிதியெல்லாம் இல்ல, அறிவிப்பு, வெறும் அறிவிப்பு, கண் துடைப்பு. உங்களை ஏமாத்தி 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 நீங்களும் ஏமாந்து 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 மீண்டும் மீண்டும் திமுக ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பாலு மட்டும் இன்னைக்கு வெற்றி பெற்றிருந்தாருன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா? இங்கேயோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்னென்ன பண்ணிட்டு இருப்பாரு. அதான் சொல்லிட்டு இருக்கிறேன், போதும் இவர்கள் திமுக ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இவங்களுக்கு எதுல முக்கியத்துவம் கொடுக்கணும்னு விவஸ்தை தெரியல. அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? விவசாயம்னா என்னன்னு தெரியுமா? நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியுமா? நீர் திட்டங்கள்னா என்னன்னு தெரியுமா? அது எதுல முக்கியம், என்ன செய்யணும் தெரியுமா? தெரியல. கர்நாடகா இதுல கர்நாடகாவில் போன மாசம் ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அதுல அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம், அது ஒரு திட்டம், ஒரே திட்டம், அது 70,000 கோடி ரூபாய் கர்நாடகாவில் அறிவிச்சிருக்கிறாங்க போன மாசம் ஒரு திட்டத்திற்கு. அது அரசியா? கர்நாடக அரசு 2 முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிடுச்சு. அது அரசு. நீ என்னையா பண்ணிட்டு இருக்கிற? எதுக்கியா உனக்கு ஆட்சி? இன்னைக்கு தமிழ்நாடு நாள் எத்தனை பேருக்கு தெரியும்? அது யாருக்கும் தெரியல. சூப்பர். இன்னைக்கு தமிழ்நாடு நாள். ஆனா எப்படின்னா மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நாள் இந்த நாள். இன்னைக்கு 1956 நவம்பர் 1ஆம் தேதி மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் தமிழ்நாடு இப்ப இருக்கிற நிலப்பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியை பிரிச்சாங்க. அப்போ கர்நாடகாவில் கொஞ்சம் போயிடுச்சு, கேரளாவில் கொஞ்சம் போயிடுச்சு, ஆந்திராவில் கொஞ்சம் போயிடுச்சு. 70,000 சதுர கிலோமீட்டர் அந்த பரப்பளவில் இருக்கின்ற இடம் எல்லாம் இந்த 3 பக்கத்தில் இருக்கிற 3 மாநிலங்களுக்கு போயிடுச்சு. மீதி இப்ப இருக்கிற எவ்வளவு இருக்குதோ அதுதான் தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு நாள். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு நாளா கொண்டாட மாட்டாராம். ஏன்னா அப்போ சென்னை மாகாணம் இருந்து மெட்ராஸ் பிரசிடென்சியா பேர் இருந்தது. இவங்க 67 ஆட்சிக்கு வந்து அப்ப ஜூலை 18ஆம் தேதி ஒரு தீர்மானம் போட்டாங்க சட்டசபையில, சென்னை மாகாணத்திலிருந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்க. அவ்வளவுதான் பேர் வச்சது அன்னைக்கு. ஆனா தமிழ்நாடுன்னு பிரிக்கப்பட்டது நவம்பர் 1 1956. ஆனா ஸ்டாலின் அவர்கள் ஜூலை 18 தான் நான் கொண்டாடுவேன். ஏய்யா, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த பிறந்த நாள் தான், பிறந்த தினம் தான் பிறந்த நாளா கொண்டாடுவாங்க. இல்ல அந்த குழந்தைக்கு பேர் வச்ச நாள்ல கொண்டாடுவீங்களா? பிறந்த நாள் தானே கொண்டாடுவீங்க, பேர் வச்ச நாள் கொண்டாடுவீங்களா? ஸ்டாலின் வந்து பேர் வச்ச நாள்ல கொண்டாடுறார், பிறந்த நாளா கொண்டாட மாட்டார். இதுதான் நிர்வாகம். இப்படி தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு உரிமையும் இழந்து கொண்டிருக்கின்றோம், இழந்து கொண்டிருக்கின்றோம்.